நடைமுறை வாழ்க்கையின் பாடம். ஒரு சிறிய ஊரில் குமார் என்ற இளைஞன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்போதும் பெரிய கனவுகளுடன் இருந்தான். பெரிய வேலையும் பெரும் பணமும் பெரிய பெயரும் வேண்டுமென்று. ஆனால் அவன் ஒரு விஷயத்தை மட்டும் கவனிக்கவில்லை. அவன் செயல் நடைமுறை அல்ல. அவன் பல திட்டங்களைத் தொடங்குவான், ஆனால் ஒன்றையும் முடிக்க மாட்டான். ஒருநாள் அவன் தந்தை சொன்னார், மகனே, கனவு காண்பது நல்லது. ஆனால் அந்தக் கனவை நிஜமாக்க தினமும் ஒரு சிறிய படி எடு. அதுதான் நடைமுறை வாழ்க்கை. அந்த வார்த்தைகள் குமாரை சிந்திக்க வைத்தது. அவன் அடுத்த நாள் முதலே ஒரு அட்டவணை அமைத்தான். காலை நேரம் உடற்பயிற்சி, நேரத்திற்கு வேலை, தினம் ஒரு புதிய திறமை கற்றல். மாதங்கள் கடந்து அவன் வாழ்க்கை மாறியது. சோம்பேறி குமாருக்கு பதிலாக நேர்த்தியான, நம்பிக்கைமிக்க மனிதன் உருவானான். இப்போது அவன் ஊருக்கே ஒரு முன்மாதிரி. மக்கள் சொல்லுவர், கனவு காண்பது எல்லோரும் செய்கிறார்கள், ஆனால் அதை நடைமுறைப்படுத்துவதுதான் வெற்றியாளர்களின் வழி.